ஆவியின் வரங்கள், குணமாக்கும் வரம். இந்த புதிய வாரத்தின் துவக்கத்தில் உங்களுடன் இருப்பது நல்லது. வாழ்க்கை எனக்கு கற்றுத்தந்த உண்மைகளை பகிர்ந்து கொள்கிறேன். அந்த உண்மைகள் என் வாழ்க்கையில் வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையே வித்தியாசத்தை ஏற்படுத்தியது. அது உங்களுக்கும் அப்படியே செய்யும். கடந்த வாரம் முழுவதும் இன்றியமையாத மற்றும் பரபரப்பான தலைப்பாகிய பரிசுத்த ஆவியின் வரங்கள் பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தேன். இந்த வாரமும் அதே தலைப்பில் நான் தொடரப்போகிறேன். கடந்த வாரத்தின் இறுதியில் வல்லமையின் முதல் வரமாகிய விசுவாசத்தின் வரத்தை பற்றி பேசினேன். இன்று இந்த வல்லமையின் வரங்களில் அடுத்த வரமாகிய குணமாக்கும் வரம் அல்லது குணமாக்குதல்களின் வரங்கள் குறித்து நான் கையாளப் போகிறேன். புதிய ஏற்பாட்டின் மூல கிரேக்கத்தில் இரண்டு பகுதிகளும் பன்மை சொற்களாகும். குணமாக்குதல்களின் வரங்கள். இதை நாம் பல்வேறு வகைகளில் புரிந்து கொள்ளலாம். ஒரு வகையில் நீங்கள் பெறும் ஒவ்வொரு குணமாக்குதலும் ஒரு வரம் என்றும் பல்வேறு வகையான குணமாக்குதல்கள் உள்ளன என்றும் இதை அர்த்தப்படுத்தலாம். இருப்பினும் நான் அந்த சிந்தையுடன் அதிகம் செல்ல மாட்டேன். மூல மொழிபெயர்ப்பில் குணமாக்குதலின் வரங்கள் என்று இருப்பதைப் போலவே உங்களுடன் விட்டுவிடுகிறேன். இங்கு பேசப்படும் குணமாக்குதலின் தன்மை என்ன? சாராம்சத்தில் நோயுற்றவரின் உடலில் வரங்களை பயன்படுத்துவதன் மூலம் தேவனின் குணமாக்கும் வல்லமை செல்கிறது என்று நான் கூறுவேன். சுகமானது நேரடியாக நோயுடன் தொடர்புடையது. நோய் இல்லாத இடத்தில் குணப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. எனவே குணமாக்குதல் என்பது தேவனின் தெய்வீக இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையாகும். இது மனித விசுவாசி மூலம் நோய்வாய்ப்பட்டவரின் உடலுக்குள் செலுத்தப்படுகிறது. அந்த நோய்க்கு எதிராக வந்து அதை கையாண்டு ஆரோக்கியத்தால் அதை மாற்றுவதாகும். இப்போது இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்திலிருந்து சில உதாரணங்களை எடுத்துக்கொள்வோம். சுவிசேஷங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ள இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தை பற்றி நான் பகுப்பாய்வு செய்தால், இயேசு தம் பொதுவான ஊழியத்தில் குறைந்தது மூன்றில் ஒரு பகுதியை அநேகமாக நோயாளிகளை குணமாக்குவதற்கும் பேய்களை துரத்துவதற்கும் செலவிட்டார் என்று நான் நினைக்கின்றேன். இப்போது தேவனுடைய சித்தம் எப்போதும் நிறுத்தப்பட்டது என்று நான் நம்பவில்லை. இன்றும் சுவிசேஷ ஊழியங்கள் செய்பவர்களுக்கு அதுவே தேவனுடைய சித்தம் என்று நான் நம்புகிறேன். லூக்கா நான்காம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தில் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தை பற்றிய இந்த விளக்கத்தை நாம் அங்கே காண்கிறோம். நாற்பதாம் வசனம், சூரியன் அஸ்தமித்த போது ஜனங்கள் எல்லாரும் தங்களுக்குள்ளே பற்பல வியாதிகளால் வருத்தப்பட்டவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு மேலும் அவர் தம்முடைய கைகளை வைத்து அவர்களை சொஸ்தமாக்கினார். குணமாகும்படி வந்த ஒரு நோயாளியையும் இயேசு கிறிஸ்து ஒருபோதும் திருப்பி அனுப்பியதில்லை என்பது குறிப்பிடத்தக்க உண்மை. எந்த நற்செய்தியிலும் அதற்கான பதிவு இல்லை. உங்கள் நோய் மிகவும் கடுமையானது அல்லது உங்களை குணப்படுத்துவது தேவனின் விருப்பம் அல்ல என்று அவர் ஒருபோதும் சொல்லவில்லை. இங்கே விவரிக்கப்பட்டுள்ள இந்த நிகழ்வில் நோய்வாய்ப்பட்ட அனைவரின் மீதும் இயேசு கிறிஸ்து தம் கைகளை வைத்தார். தேவனின் வல்லமை இயேசு கிறிஸ்துவின் கைகளிலிருந்து இந்த நோயுற்றவர்களின் உடல்களுக்குள் பாய்ந்தது. நோயை விரட்டி அதை ஆரோக்கியமாக மாற்றியது. எனவே இயேசு கிறிஸ்துவிடமிருந்து ஒரு குணப்படுத்தும் வல்லமை வெளிப்பட்டது. மார்க் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்கிலிருந்து முப்பத்தி நான்காம் வசனம் வரைக்கும் உள்ள ஒரு சம்பவத்தில் இது இன்னும் முழுமையாக கையாளப்படுகிறது. இரத்தப்போக்கு அல்லது உதிர பிரச்சனை இருந்த பெண்ணின் குணமாக்குதல். இருபத்தி நான்காம் வசனம். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். அப்பொழுது பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளையெல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் சுத்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவருடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். உடனே இயேசு கிறிஸ்து தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கிக் கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள். இதை செய்தவளை காணும்படி அவர் சுற்றிலும் பார்த்தார். தன்னிடத்திலே சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரீயானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னாள். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். அங்கு நாம் சில விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்கிறது. முதலாவது, நான் முன்னமே உங்களுக்கு சொன்னது போல, சில நேரங்களில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட குணமாக்கும் வல்லமை இயேசு கிறிஸ்துவின் உடலில் இருந்து வெளிப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தில் இந்த வல்லமை அனைவருக்கும் பெறக்கூடியது ஒன்று. அவர் ஒரு கூட்டத்தால் சூழப்பட்டார். ஆனால் அனைவருக்கும் அந்த வல்லமை கிடைக்கவில்லை. ஒரு பெண் செய்தார். ஏன் என்றால் அவருடைய தனிப்பட்ட விசுவாசம் வல்லமையை வெளிப்பட்டது. மற்ற அனைவரும் இயேசு கிறிஸ்துவை சூழ்ந்தனர். ஆனால் அவள் அவரை தொட்டால் அவருடைய விசுவாசம் அந்த குணமாக்கும் நன்மையை வெளியிட்டது. இரண்டாவதாக, அவருடைய சொந்த உடலில் ஒரு வெளிப்படையான மாற்றம் இருந்தது. அவள் மாற்றத்தை உணர்ந்தாள். உதிரப்போக்கு நின்றுவிட்டது அவளுக்கு தெரியும். எனவே தேவனின் குணமாக்கும் வல்லமை எவ்வாறு செயல்படுகிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. பின்னர் நாம் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் மீண்டும் பார்க்கிறோம். அது கூறுகிறது, பதினேழாம் வசனம், பின்பு ஒரு நாள் அவர் உபதேசித்துக் கொண்டிருந்த பொழுது கலிலேயா யூதேயா நாடிலுள்ள சகல கிராமங்களிலும் எருசலேம் நகரத்திலுமிருந்து வந்த பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளும் உட்கார்ந்திருந்தார்கள். அப்பொழுது பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதாக கர்த்தருடைய வல்லமை விளங்கிற்று. தேவனின் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை உண்மையில் ஒரு இடத்தில் ஊடுருவ முடியும் என்பதை நாம் இங்கே காண்கிறோம்.
ஒரு குறிப்பிட்ட இடம் முழுவதையும் இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை நிரப்பப்படலாம் அல்லது செறிவூட்டலாம். இதன் விளைவாக ஒரு முடவனானவர் கொண்டு வரப்பட்டு குணமடைந்தார். கூட்டங்களில் தேவன் குணமாக்கும் வல்லமை உண்மையில் அந்த ஒரு இடத்தை ஊடுருவிய சூழலில் நான் அங்கே இருந்தேன் என்பதை நான் சாட்சியளிக்க விரும்புகிறேன். சில சமயங்களில் கூட்டத்தில் இருந்த அனைத்து நோயாளிகளும் குணமடைந்திருந்தார்கள். மற்றொரு உதாரணம் பேதுருவின் ஊழியத்தில் அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் பதினாறாம் வசனத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அது கூறுகிறது, பிணியாளிகளை படுக்கைகள் மேலும் கட்டில்கள் மேலும் கிடத்தி பேதுரு நடந்து போகையில் அவனுடைய நிழலாகிலும் அவர்களின் சிலர் மேல் படும்படிக்கு அவர்களை வெளியே வீதிகளில் கொண்டு வந்து வைத்தார்கள். பதினாறாம் வசனம். சுற்றுப்பட்டணங்களிலிருந்து திரளான ஜனங்கள் பிணியாளிகளையும் அசுத்த ஆவிகளால் வாதிக்கப்பட்டவர்களையும் எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள். அவர்கள் எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள். மீண்டும் இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட குணமாக்கும் வல்லமை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக முதன் முதலில் வருகின்ற உண்மையை நாம் காணலாம். இரண்டாவதாக, அவருடன் நேரடியாக தொடர்புடையவர்களுக்கும் விசுவாசத்தில் அவருக்கு ஊழியம் செய்பவர்களுக்கும் வருகிறது. இந்த விஷயத்தில் ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தில் தேவனின் குணமாக்கும் வல்லமை உண்மையில் பேதுருவின் நிழலின் மூலம் கொண்டு செல்லப்பட்டன. இப்போது பவுலின் ஊழியத்தில் இந்த குணமாக்கும் வல்லமையின் உதாரணத்தையும் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் ஒன்பதாம் வசனத்திலே பவுலும் அவரது குழுவினரும் மெலித்தா தீவில் தலையிறங்கி பிறகு என்ன நடந்தது என்பதை பற்றி பேசுகையில் இதை படிக்கிறோம். எட்டாம் வசனம், பிபிலியுடைய தகப்பன் ஜுரத்தினாலும் இரத்த பேதியினாலும் வருத்தப்பட்டு கிடந்தான். பவுல் அவனிடத்தில் போய் ஜெபம் பண்ணி அவன் மேல் கைகளை வைத்து அவனை குணமாக்கினார். இது நடந்த பின்பு தீவிலே இருந்த மற்ற வியாதிக்காரர் வந்து குணமாக்கப்பட்டார்கள். வேதத்தில் மிக தெளிவான வாக்கியத்தை நாம் கவனிக்கலாம். பவுல் இந்த மனிதன் மீது கைகளை வைத்து அவனை குணமாக்கினான் என்று கூறுகிறது. பவுல் அவனை குணமாக்கினான். இப்போது குணமாக்கும் வல்லமை உண்மையில் தேவனிடமிருந்து வருகிறது என்பதை நாம் அறிவோம். ஆயினும் கூட தேவன் அதை நம்முடைய ஊழியக்காரர்களிடத்தில் அதை ஒப்படைத்திருக்கிறார். மேலும் அந்த நேரத்திலே குணமாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. உதாரணமாக இயேசு கிறிஸ்து முதன் முதலில் தம்முடைய சீஷர்களை அனுப்பிய போது, நீங்கள் எந்த ஊருக்குள் பிரவேசித்தாலும் நோயுற்றவர்களை குணமாக்குங்கள் என்றார். நோயுற்றவர்களை குணமாக்க என்னிடம் ஜெபம் செய்யுங்கள் என்று அவர் சொல்லவில்லை. தேவனிடம் ஜெபம் செய்யுங்கள் என்று அவர் சொல்லவில்லை. நீங்கள் நோயுற்றவர்களை குணமாக்குங்கள் என்று சொன்னார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழியர்களாய் இருப்பவர்களாகிய நாம் இந்த கடமையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் நம்புகிறேன். சில சமயங்களில் அவர் தேர்ந்தெடுக்கும் இடங்களிலும் நோயுற்றவர்கள் குணமாக அவருடைய குணமாக்கும் வல்லமையை பயன்படுத்தும் ஊழியத்தை நாம் செய்ய வேண்டும் என்று இயேசு எதிர்பார்க்கிறார். இப்பொழுது இது தொடர்பாக எனது சொந்த அனுபவங்களை கொஞ்சம் சொல்ல விரும்புகிறேன். மினியாபோலிஸ் என்ற நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் கூற விரும்புகிறேன்.
அந்த நேரத்தில் நான் ஒரு சபையில் இணை போதகராக இருந்தேன். என் முதல் மனைவி லிடியாவும் நானும் வழக்கம் போல் எங்கள் படுக்கறையில் காலையில் ஒன்றாக ஜெபம் செய்து கொண்டிருந்தோம். சில நேரங்களில் மிகவும் அசாதாரணமான முறையில் எங்கள் அறைக்குள் தேவனின் பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து கொள்வோம். நாங்கள் இருவரும் எங்கள் கைகளை உயர்த்தி கர்த்தரை துதிப்போம். சிறிது நேரம் கழித்து லிடியா என்னிடம் திரும்பி, டெரிக், கர்த்தர் என் கைகளில் குணமாக்கும் வரத்தை வைத்தார் அந்த இடத்தில் என்று சொன்னாள். அவள் தன் இடது கையின் உள்ளங்கையில் தன் விரலை அதிலே வைத்து காண்பித்தாள். நீ எனக்கு சொல்ல வேண்டியதில்லை, எனக்கு அது ஏற்கனவே தெரியும் என்று நான் சொன்னேன். எனக்கு எப்படி தெரியும்? உனக்கு என்னால் சொல்ல முடியவில்லை, ஆனால் எனக்கு தெரியும். சரி, அன்று காலை வாரந்தோறும் நடைபெறும் சபையின் ஜெப கூட்டமாயிருந்ததால் நாங்கள் ஜெப கூட்டத்திற்கு சென்று சுமார் இரண்டு மணி நேரம் ஜெபத்தில் செலவழித்தோம். அதன் பிறகு அதன் இறுதியில் சபையில் இருந்த ஒரு கூச்ச சுபாவமுள்ள சகோதரி என் மனைவியிடம் வந்து, ஓ, நான் மிகவும் மோசமாக உணர்கிறேன், எனக்காக ஜெபிப்பீர்களா என்று சொன்னாள். தேவன் என்ன செய்தார் என்று யோசிக்காமல் அல்லது சிந்திக்காமல் லிடியா தனது இடது கை நீட்டி அந்த பெண்ணின் தலையின் மேல் வைத்தாள். அந்த பெண் மறைந்து போனாள். அதாவது அவள் விழவில்லை, அவள் அங்கே இல்லை. அங்கே அவள் தரையோடு படுத்து கிடந்தாள். அவள் சுமார் ஐந்து நிமிடங்கள் அப்படியே கிடந்தாள். அவள் பிறகு எழுந்தாள். அவள் மிகவும் வெட்கமாகவும் வருந்துகிற நிலையிலும் இருந்தாள். அப்படி நடந்ததுக்காக என்னை மன்னிக்கவும், ஆனால் உங்கள் கைகளில் அத்தகைய வல்லமை இருந்தது, என்னால் எழுந்து நிற்க முடியவில்லை என்று சொன்னாள். இப்படிதான் லிடியா குணமாக்கும் வல்லமையின் பயிற்சியில் தொடங்கப்பட்டாள். அடுத்த பன்னிரண்டு வருடங்களும் அவருடைய வாழ்க்கையின் மீதமுள்ள பன்னிரண்டு வருடங்களும் அவள் மூலமாக அடிக்கடி இந்த வரம் செயல்பட்டு பற்பல மக்கள் உடனடியாக குணமடைந்தார்கள். அது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை அவள் எனக்கு விளக்கினாள். அதற்கு முன்னே மக்கள் குணமடைய வேண்டும் என்று அவள் அடிக்கடி விசுவாசத்துடன் ஜெபித்தாள். அவர்கள் குணமடைந்தார்கள். ஆனால் அவள் என்னிடம் சொன்னாள், டெரிக், அந்த வரம் செயல்படுகிற போது அது வித்தியாசமாக இருக்கிறது. நான் விசுவாசத்தை செயல்படுத்த முயற்சிக்கவில்லை என்று சொன்னாள். நான் என் ஆவியில் அமைதியாக இருப்பேன். அந்த நபரின் சார்பாக நான் தேவனை தொடர்பு கொள்வேன். பின்னர் ஒரு குறிப்பிட்ட தருணத்தில் வரம் என் மூலம் வருகிறது. மேலும் அந்த நபர் அந்த வரத்தை பெற்றுக்கொண்டால் அந்த நேரத்தில் அவர்கள் குணமடைவார்கள் என்பதை நான் அறிவேன் என்று சொன்னாள். நிச்சயமாக ஜெபம் செய்யப்படும் நபருக்கு தனிப்பட்ட விசுவாசத்தின் ஒரு பகுதி இன்னும் தேவைப்படுகிறது. தேவன் வரத்தை கொடுக்கிறார், ஆனால் ஜெபிக்கப்படும் நபர் இன்னும் குணமாக்கும் வரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். சரி, இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. ஆனால் நாளை இந்த நேரத்தில் மீண்டும் உங்களுடன் வருவேன். நாளை நான் வல்லமையின் மூன்றாவது வரமாகிய அற்புதங்களை செய்யும் அல்லது செய்து முடிக்கும் சக்தி குறித்து பேசுவேன். மற்ற விஷயங்களுடன் குணமாக்குதலுக்கும் அற்புதங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் விளக்குகிறேன். ஆமேன்.